36.
டோர்னமெண்ட்டாக ஒரே semifinal match Kovilpatti versus Balanagar, ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. டாஸை வின் பண்ண கோவில்பட்டி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபீல்டிங்கில் இருக்கிறது இங்கே கோவில்பட்டி, பேட்டிங்கில் இருக்க போகிறது பாலநகர். ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் உள்ள வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது பாலா, நான் ஸ்ட்ரைக்கில் சத்யா. எல்லா மேட்ச்சு போலவே இந்த மேட்சுக்கும் 10 ஓவர். முதல் 2 over power play, compulsory power play. அதுக்கு இடையில அதுக்கப்புறம் பேட்டிங் சூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு ஓவர் பேட்டிங் பவர் பிளேயாக இருக்க போகுது. ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் ராக்கர்ஸ் ரகு. எல்லா மேட்ச் போலவே இந்த மேட்ச்லையும் first over first one chance for lofted one. கேட்சுக்கு வந்துடுறாங்களா ஃபீல்டர்? வர முடியலங்க, முன்னாடியே குத்திருச்சு. இவி பாலை தான் ஸ்டாப் பண்ண முடிஞ்சு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 2 ரன். செகண்ட் ஒன் ரொம்ப லோ கேப்டாக வந்துருச்சு. நல்லா கீப்பிங் இங்கே பிரகாஷ்.
நல்லதொரு பந்து வீச்சு, ரன் எதுவும் பெற வாய்ப்பில்லை.
ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் பாலில் பாலோட தேர்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு. ஒன் மோர் குயிக்கர் டெலிவரி. ரெண்டாவது dot ball, back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு dot ball.
ஃபோர்த் ஒன் மறிச்சு அடிச்சாரு. ஸ்கொயர் லெக்கில் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு ஷாட்,
பவுண்டரி அங்கே ஃபீல்டரே இல்லை. பவர் பிளே அதன் காரணமாக போயிடுச்சுங்க.
4 ரன்கள்.
இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் ரன்னு போலவே ஃபர்ஸ்ட் பவுண்டரியும் பாலான பேட்லேருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு புல் டாஸ் பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
லாங் ஆஃப் ஃபீல்டர் தாண்டி போய் பவுண்டரி போயிடுச்சுங்க.
4 ரன்கள்.
இங்கே பேக் டு பேக் 2 பவுண்டரி.
அடுத்தடுத்து 2 ஃபோர் அடிச்சிருக்கு.
நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு. கேட்சுக்கு வந்துடுறாரா? வர முடியலங்க ஃபீல்டரால். 1 ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க இங்க. முதல் ஓவருக்கு 2 டபுள் 2 பவுண்டரின்னு 12 ரன் அடிச்சிருக்காங்க பாலநகர். ரெண்டாவது ஓவர் பட எங்கள் காமு ஃபர்ஸ்ட் பால் தெளிவாக தட்டி விட்டு போயிருக்காரு. பேட்ஸ்மேன் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு ஆஸ்டாருங்க இங்கே மிட் விக்கெட்டில் கண்டிப்பாக தாண்டி போயிடும்.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6 ஆகுமா?
போயிடுச்சு. 1 பவுன்ஸில் பவுண்ட்ரி. மூணாவது பவுண்ட்ரி. இந்த ஓவருக்கான முதல் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு.
4 ரன்கள் மட்டும்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. நல்லா டேக்கானங்க, நல்லா அடிக்கும் இந்த பேட்ஸ்மேன்.
நல்ல ஃபீல்டிங், நல்ல பேட்ஸ்மேன் வந்து விக்கெட்.
பாலாவோட விக்கெட் இங்கே இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் அஜித்.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஆனால் பேட்டில் தெளிவாக படலை.
2 பந்துகளில் ஏதோ சில தடுமாற்றம் ஏற்பட்டாலும் அடுத்த பந்தில் ஒரு அனுபவம் வாய்ந்த
ஒரு ஃபீல்டர் தப்பு பண்ணால் இன்னொரு ஃபீல்டர் மணி ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. நல்ல ஸ்டாப், ஒரு single. Next one again defence mind set, தடுப்பாட்டம் ஒரு ரன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
2 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க.
2 ஓவர்கள் முடிவு பெற்ற வேளையில் அணியின் எண்ணிக்கை 23.
தேர்ட் ஓவர் பட எங்கள் குணா. அகைன் டிஃபென்ஸ் மைண்ட் செட், தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ஸோ கொஞ்சம் நேரம் விக்கெட் ஸ்டெயின் பண்ண பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு மட்டை வீச்சும் கூட. 1 2 ரன்களுக்கான முயற்சி. நல்ல ஒரு தடுப்பு பணி மணி அவர்கள்.
செகண்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான முறையில்
லோ கேப்டாக வந்திருக்கு. ஒரு டாட் பால். தேர்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் ஃபீல்டரால் பாலுக்கு வர முடியுதா?
லாங்கா திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க சதீஷ் அங்கே.
1 2 ரன்களுக்கான முயற்சி. சான்ஸ் ஃபார் ஒரு
ஒரு ரன்.
Next one again defence mind set. Bowler பிடிச்சிட்றாரா? பிடிச்சிருந்தா ரன் அவுட்டுக்கு சான்ஸாக இருந்திருக்கும். அகைன் ஒரு சிங்கிள், பேக் டு பேக் ரெண்டு சிங்கிள் போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வந்துடுறாங்களா?
வான் உயர அடிக்கப்பட்ட பந்தானது கேட்சிற்கான வாய்ப்பு.
பால் வரைக்கும் வந்தாரா? ஆனால் கேட்சை பிடிக்க முடியல.
கேட்ச் நழுவிடப்பட
நல்ல எஃபோர்ட்டுங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து. இது வரைக்கும் ரெண்டு மூணாவது ரன்னும் ஓடிக்கிட்டு இருக்காங்க, ஓட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் அகைன் கண்ட்ரோல்டாக பேட்டில் பவர் கொடுக்கல, மைண்டில் தவறு இல்லைங்கிற மாதிரி தெளிவாக அடிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி. மிகவும் நேர்த்தியான ஒரு மட்டை வீச்சாளர் சத்யா அவர்கள்.
ஒரு சிங்கிள்.
அதன் முன் 7 ஓட்டங்களை மட்டுமே தனது அணிக்காக விட்டுக் கொடுத்துள்ளார் குணா அவர்கள்.
3 ஓவருக்கு 30 ரன் அடிச்சிருக்காங்க பாலநகர்.
ஒரு அனுமதி
வச்சுக்கண்ணே நாலாவது ஓவர் போட எங்கள் இவி ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
லாங் ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர், சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்காரு தேவா.
நல்ல ஒரு தடுப்பு பணி தேவா அவர்கள்.
ஒரு single. Second one chance for height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா, ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா போஸ்டாருங்க மணி.
வான் உயர அடிக்கப்பட்ட பந்தானது கேட்சிற்கான வாய்ப்பு. Catch, good catch, good catch என்ற முறையிலே தனது இரண்டாவது விக்கெட்டினை இழக்கிறது பாலநகர் அணி.
நல்லா டேக் அண்ட் ரிவர்ஸ்லேயே போய் கேட்சை பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் பாலநகர். போன பாலும் ஒரு சிங்கிள். அகைன் மறிச்சு கண்ட்ரோலாக ஆடி இருக்காரு மணி இருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு திறன் நீள அகலத்தில் வீசப்பட்ட பந்து.
இதுக்கு முன்னாடி கேட்சை பிடிச்ச ஃபீல்டர் இந்த ஓவரில் நல்லா ஸ்டாப், சிங்கிள்.
நல்ல ஒரு தடுப்பு பணி மணி அவர்கள்.
நெக்ஸ்ட் ஒன் புடிச்சிருக்கான ட்ரை, ஸ்டெம்ப்லேயே போட்டார்.
ரிவர்ஸ் முறையிலே திரும்பப்படப்பட்டது.
ரெண்டாவது விக்கெட் இந்த ஓவரில் எடுத்து கொடுக்குறாரு எங்க இவி.
போல்ட் என்ற முறையிலே தனது
பேட்ஸ்மேனா எங்க மணி.
நல்லதொரு பந்து வீச்சு.
ஒரு extra bounce, dot ball.
மிகவும் நேர்த்தியான முறையிலே நீள அகலத்தில் வீசப்பட்ட பந்து.
Dot பாலோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
4 ஓவர்கள் முடிவு பெற்ற வேளையில் அணியின் எண்ணிக்கை 30 யுவராஜ் அவர்கள்.
எக்ஸலண்ட் ஓவர். இந்த ஓவர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு எங்க யுவராஜ். 33 அடிச்சிருக்காங்க 4 ஓவருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு திறன்.
மேட்சுக்கான அஞ்சாவது ஓவர் போட மோகன் ஃபர்ஸ்ட் பாலே ரன் அவுட்டில் ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. செகண்ட் ஒன் கட் பண்ணிட்டு அகைன் ரன் ஓடுறாங்களா?
நல்ல ஒரு பந்து வீச்சு. மிகவும் நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து.
கையில் வச்சுட்டாருங்க இந்த முறை. Dot ball. Third one ஏற்றி விட்டுருக்காரு, கேப்பில் தான் விழுகும்.
வான் உயர அடிக்கப்பட்ட பந்தானது 1 2 ரன்னிற்கான முயற்சி.
ஒன்று ரெண்டாவது ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? மணி பாஸ்டாக பண்ணிட்டாரு, அதன் காரணமாக ஸ்டாப் ஆயிட்டாங்க. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே கேப்பில் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ரகு.
நல்ல ஒரு பந்து வீச்சு. மிகவும் நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து புள்ளி பந்தாக அமைய தன்வீச்சு 4.
ரெண்டு ஓவரில் டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸ் எடுத்து அடிச்சிருக்காரு.
வான் உயர அடிக்கப்பட்ட பந்தானது கேட்சிற்கான வாய்ப்பு.
தைரியமாக தூக்கி போட்டான்னு சொல்லலாம். விக்கெட்டுக்கு வாய்ப்பா போஸ்டாரு.
Catch, good catch.
one more நல்லா டேக் அண்ட் ஃப்ரம் மணி. இந்த ஓவரில் வர ரெண்டாவது விக்கெட்.
ஒரு அதிரடி மட்டை வீச்சாளருடைய விக்கெட்
அஞ்சாவது ஓவரோட last one more ball. New பேட்ஸ்மேனா எங்கள் விக்கி. ஃபர்ஸ்ட் பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். சதீஷ் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு.
இதன் மூலம் ஒரு ஓட்டங்கள் பெற 6 பந்துகளில் 2 ஓட்டங்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டை வீழ்த்தியுள்ளார் மோகன்குமார் அவர்கள்.
ஒரு சிங்கிள். 5 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க. போன ஓவர் 3 ரன்னு, இந்த ஓவர் 2 ரன்னு, கடைசி 2 ஓவர் 5 ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க ரெண்டு பவுலர் சேர்ந்து. மேட்சுக்கான ஆறாவது ஓவர் படம் எங்கள் யுவராஜ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே தூக்கி விட்டு போயிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு தினேஷ் பணி.
கேப்பில் போயிருக்கு. சிங்கிளோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். மணி நல்ல ஃபீல்டிங், சிங்கிள். செகண்ட் ஒன் சூப்பராக கட் பண்ணாருங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
லேட் கட்டு. அங்கே ஃபீல்டர் குணா இருக்காரு.
பாயிண்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் ஆயிடுவாங்க.
நல்ல ஒரு தடுப்பாளர் குணா.
நெக்ஸ்ட் ஒன் புத்திரத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன் சூப்பராக போட்டிருக்காரு எங்கள் யுவி.
நல்ல ஒரு பந்து வீச்சு. மிகவும் நேர்த்தியான முறையில் நீள அகலத்தில்
Dot ball. Next one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு. பாலுக்கு வந்துடுறாரா மணி? பால் வரைக்கும் வந்து ட்ராப் பண்ணிட்டாரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன்
நல்ல ஒரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு திறன் யுவராஜ் அவர்கள்.
நெக்ஸ்ட் ஒன் கரெக்டாக இருந்தான்னு சொல்லலாம். உடம்பு லைனில் வந்த பால் அங்கே மணி இருக்காரு. இதுவும் சிங்கிளாக தான் மாறும். One more single. 6 ஓவருக்கு 39 அடிச்சிருக்காங்க. இந்த ஓவரையும் 4 ரனுக்கு போட்டிருக்காங்க. கடைசி 3 ஓவருக்கு 9 ரன் தான் போயிருக்கு.
ஓவர்கள் முடிவு பெற்ற வேளையில்
இல்லாத ஓவர் படா எங்கள் மணி. ஃபர்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. பின்னாடி நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
நல்ல ஒரு தடுப்பு பணி.
செகண்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு. அகைன் அதே ஃபீல்டர் விஜய்கிட்ட தான் போயிருக்கு.
நல்ல ஒரு தடுப்பு பணி, குட் பேக்கப் ஃபீல்டிங் என்றே கூறலாம்.
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு சிங்கிள்.
பின்பு
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
லாங் ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து 1 2 ரன்னிற்கான முயற்சி.
அகைன் ஒரு சிங்கிள். கன்செப்டாக 3 சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க இந்த ஓவரில்.
நல்ல ஒரு தடுப்பு பணி யுவராஜ் அவர்கள்.
ஃபோர்த் ஒன் விளையிட்டார். ஒயிட் பாலோட நெக்ஸ்ட் ஒன்
நல்ல ஒரு பந்து வீச்சு, யாக்கர் முறையிலே வீசப்பட்ட பந்து
delivery first dot ball பதிவு பண்ணுறாரு எங்கள் மணி. Next one white.
அகல
Next one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு.
வானுயர அடிக்கப்பட்ட பந்தானது கேட்சிற்கான வாய்ப்பு.
கேட்சை பிடிச்சிடுறாங்களா?
குட் கேட்ச், காட்டன் போல்ட் என்ற முறையிலே தனது விக்கெட்டினை விட்டு வெளியேறுகிறார்.
புடிச்சிட்டாருங்க மணி. ஒன் மோர் நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க பாலநகர். பொறுத்தது போதும் பொங்கி இல்லைன்னு. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் சுந்தர் அவரையே இறக்கிட்டாங்க. நீ பேட்ஸ்மேனா எங்கள் சுந்தர். நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, 1 2 ரன்னிற்கான முயற்சி.
கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு அவங்க என்ன நினச்சாங்களோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு 2 ரன்.
2 ஓட்டங்கள் இதனால் முடிவு பெற்ற வேளையில் பாலநகர் அணியினர்கள் 46 ஓட்டங்களை எடுத்துள்ளனர்.
7 ஓவருக்கு 46 அடிச்சிருக்காங்க. 7 ஓவருக்கு 46. எட்டாவது ஓவர் போட எங்கள் ராக்கர் சகு இந்த ஓவர் பேட்டிங் பவர் பிளேயாக சூஸ் பண்ணியிருக்காங்க பேட்டிங் டீமில் இருந்து. ஃபர்ஸ்ட் ஒன்
நல்ல ஒரு பந்து வீச்சு, கால் காப்பிலே பட்டு இதன் மூலம்
சரியாக சரியாக போயிருக்கு. கேப்பில் ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் இன்சரேஜில் விக்கெட்டுங்க. இங்க நீ பேட்ஸ்மேனா எங்கள் ரமேஷ்
அப்படியே உட்காருங்க உட்காருங்க. நல்ல ஒரு மட்டை வீச்சு பண்ணி ரமேஷ் அவர்கள் ஒரு இளம்
டிபன்ஸ் மைண்ட் சார் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பண்ணி சிறிய ஒரு தடுமாற்றத்தின் காரணமாக 1 2 ரன்னிற்கான முயற்சி.
அங்கே ஸ்டாப் பண்ணலைங்க, போயிடுச்சு. லக்கி பவுண்ட்ரியா பின்னாடி போயிட்டாருங்க தேவா. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஜஸ்ட் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா?
நல்ல ஒரு மட்டை வீச்சு பண்ணி யாக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து
மணி ஸ்டாப் பண்ணிட்டாரு. ரன் ஓட மாட்டாங்க. Dot ball. Next one bowler கைக்கு போதான்னு பார்த்தா மிட் ஆன் ஃபீல்டர் இருந்தால் சதீஷ் கையில் போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து புள்ளி பந்தாக அமைய இது மூலம் 8 ஓவர்கள் முடிவு பெற்ற வேளையில்
ஒன் மோர் டாட் பால் இங்க. 8 ஓவருக்கு 50 ரன் அடிச்சிருக்காங்க. ஒன்பதாவது ஓவர் படம் எங்கள் மணி. ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தரப்பட்டாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நீள அகலத்திலே வீசப்பட்ட
தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. ஃபைஸில் ஒரு single. Third one full toss ball தட்டி விட்டு தான் ஓடி இருக்காங்க.
வானுயர அடிக்கப்பட்ட பந்தானது கேட்சிற்கான அது மிஸ் செய்யப்பட்டு அதன் மூலம் ஒரு ஓட்டங்கள் பெறுகிறது.
டபுளான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் கால் பண்ணார், நோ சொல்லிட்டாருங்க சத்யா. ஒரு சிங்கிள். அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். சான்ஸ் ஃபார் விக்கெட்டானு பார்த்தா
நல்லதொரு பந்து வீச்சு, சான்ஸ் பார்
not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆகும்.
கால் காப்பிலே
நெக்ஸ்ட் ஒன் ட்ரைவ் ஆட பார்த்தாரு.
மிகவும் நேர்த்தியானதொரு பந்து வீச்சு திறன்.
4 டெலிவரி பேக் டு பேக் 2 டாட் பால் ஃப்ரம் மணி கையில் இருந்து.
உட்லன் திசையிலே
பாலோட லாஸ்ட் ஒன் மோர் ஸ்டம்பிளே போட்டாருங்க எடுத்துகிட்டு வந்த மணி.
நல்லதொரு பந்து வீச்சு, போல் என்ற முறையிலே தனது
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க பாலன் நகர். 9 ஓவருக்கு 52 அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் குணா. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால், சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா.
பாயிண்ட் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து 1 2 ரன்னிற்கான முயற்சி.
ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? விரட்டி போய்க்கு இருக்காரு அங்கே சரோ. பவுண்ட்ரி போகுதா? போயிடுச்சுங்க. இங்கே கடைசி ஓவரோட ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு இங்கே சத்யா.
4
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் தூக்கி விட்டு போயிருக்காங்க. சான்ஸ் ஃபார் கேட்ச் பிடிச்சாருங்க இங்கே வெங்கட்டு.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச், குட் கேட்ச் என்ற முறையிலே தனது 9வது விக்கெட்டினை இழக்கிறது பாலநகர் அணி.
அடுத்த விக்கெட் இழக்கிறாங்க இங்கே பாலன் நகர். 9வது விக்கெட்டை இழக்கிறாங்க.
முதல் போட்டிகளிலும் சரி, சென்ற போட்டியிலும் சரி, இந்த போட்டியிலும் சரி சிறந்த முறையிலே மட்டை வீச்சு திறனை வெளிப்படுத்திய சத்யா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
போனி பேட்ஸ்மேன் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இங்கே போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்ச்லையும் சத்யா கடைசி ஓவர் வரைக்கும் தனி ஒருவனா போராடி எடுத்துகிட்டு போயிருக்காரு மேட்சா. Well played. Next one bowler கைக்கே போச்சு, அங்கே அடிக்கிறான் பார்த்தா கையில் வச்சாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான ஒரு பந்து,
Dot ball. Fourth one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக எடுத்து அடித்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடிக்கலை, ஸ்டம்பில் கரெக்டாக பேக்கப் பண்ணிருக்காரு
சிறிய தடுமாற்றம், அதன் மூலம்
பாலோட ஃபிஃப்த் ஒன் மர்ரிச்சா அடிச்சாரு, கேப்பில் தான் போயிருக்கு.
லாங் ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து 1 2வது ரன்னிற்கான முயற்சி.
2 ரஷ் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு பார்த்தா மேபி நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட கையில் பட்டு தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் மணி விரட்டி போய்க்கிருக்காரு. பவுண்டரி போகலங்க, ஸ்டாப் பண்ணிட்டாரு. இது வரைக்கும் ரெண்டாவது ரன் ஓடிக்க இருக்காங்க. அதையே விக்கெட்டாக மாற்றிட்டாரு நினைக்கிறேன்.
அம்பையர் ரன் அவுட்.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
59 அடிச்சிருக்காங்க.
10 ஓவர்கள் முடிவு பெற்ற வேளையில் பாலநகர் 59 ஓட்டங்களை வீரர்களின் அறிமுகத்திற்காக முறையான மூன்றாவது பரிசு அவர்களையும் அவரோடு இணைந்து வரைந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் பிரேமகுமார் அவர்களையும் வருக வருக என அன்போடு அழைப்பது Kamarajapuram FCC கிரிக்கெட் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
அகெயின் ஒரு 60 டார்கெட் ஃபார் கோவில்பட்டி.
தற்சமயத்திலே இரு அணியினுடைய வீரர்களுக்கு அறிமுகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. டாக்டர் மு.க. முத்துக்கருப்பன் அவர்களுக்கு காமராஜபுரம் FCC அணியின் சார்பில் இணைந்து அன்பு சகோதரர் பிரேமகுமார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் பல.
60 பந்துக்கு 60 டார்கெட். பார்க்கலாம் மேட்சை என்ன பண்ணுறாங்கன்னு இங்கே பாலநகர். மணி பேச அங்கே சைக்கிளில் இருக்கிறது வெங்கட், நான் சைக்கிளில் ராக்கெட் ரகு.
ஆடி தனது அணியினை அரையிறுதி வரை அடித்துச் சென்ற இளம் மட்டை வீச்சாளர் வெங்கட் அவர்கள்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே பாலநகர் பாலா. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால்லே லாஃப்ட் நோக்கி போட்டு கொடுத்துருக்காரு.
மிடாஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து 1 2 ரன்னிற்கான முயற்சி.
சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு வர முடியுதா? பாலுக்கு நல்லா ஸ்டாப் பண்ணாரு. கேட்சை பிடிக்க முடியல.
நல்ல ஒரு தடுப்பு பணி ஒரு இளம் இடது கை தடுப்பாளர் அஜித் அவர்கள்.
ஒரு சிங்கிளோட செமிஃபைனலில் செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் ஆகுறாங்க. மணி மிஸ் பண்ண Raghu on strike. Slower வேரியேஷனில் தான் போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு திறன்.
தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. Dot ball. Next one full toss ball drive ஆடி இருக்காரு.
பாயிண்ட் திசையிலே அடிக்கப்பட்ட பந்தானது 1 2 ரன்னிற்கான முயற்சி.
ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பா. கரெக்டாக ஃபீல்டர் பாலுக்கு போய் நின்னாரு.
தடுப்பு பணியிலோ ஒரு இளம் தடுப்பாளர் அஜித் அவர்கள்.
நல்ல ஸ்டாப். 2 run. Next one அகைன் ஒரு ஸ்லோயர் ஸ்வீப் ஆட பார்த்தாரு.
நல்லதொரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான முறையிலே வீசப்பட்ட பந்து.
பேட்டில் பல்ல தெளிவாக போட்டிருக்காரு. இதே மாதிரி 2 டாட் பால் போட்டிருக்காரு எங்கள் பாலா. நெக்ஸ்ட் ஒன், இந்த முறை வேகம் அதிகமாக இருந்துச்சு. அதன் காரணமாக பேட்ஸ்மேனோட வேகமும் பேட் ஸ்விங்கில் பாஸ் ஆகிருந்திருக்கு.
லாங் திசையிலே அடிக்கப்பட்ட பந்தானது நான்கிற்கான வாய்ப்பு.
ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ரகு.
சான்ஸ் ஃபார் 4.
செகண்ட் இன்னிங்ஸ்க்கான ஃபர்ஸ்ட் பவுண்டரி ரகு பேட்லேருந்து வந்திருக்கு.
இந்த மாதிரி அந்த பந்து அப்படியே எடுத்து போடுங்க மாரியனே.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். காலில் பட்டிருக்கு. ஆனாலும் ரெண்டாக மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கால் காப்பிலே பட்டு 1 2 ரன்னிற்கான முயற்சி.
அங்கே ஃபீல்டர் விரட்டி வர்றதுக்குள்ளே ஓட்டாங்க. ஒரு சிங்கிள். சிங்கிளோட முதல் பவர் பிளே ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
இதன் மூலம் முதல் ஓவர் முடிவு பெறும் நிலையில் அணியின் இருக்கின்ற போட்டியானது அரையிறுதி போட்டி.
முதல் ஓவருக்கு 8 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 54க்கு 52.
இப்போட்டியில் வெற்றி பெறும் அணி
செகண்ட் ஓவர் பட எங்கள் ரமேஷ் ஸ்டம்ப் லைனில் வந்தார்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, யாக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து
தெளிவான ஒரு கிளிக்கு, ஒரு சிங்கிள். ரமேஷோட செகண்ட் ஒன் ஆஸ்டாருங்க. இங்கே ஒரு ஃபுல் ஷாட் தெளிவாக ஆடி இருக்காரு.
லாங் ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்தானது நான்கிற்கான வாய்ப்பு.
பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு இங்கே பவுண்டரி.
4. தான் சந்தித்த முதல் பந்திலே நான்கினை பதிவு செய்துள்ளார் வெங்கடேஷ் அவர்கள்.
ரெண்டாவது பவுண்டரி செகண்ட் இன்னிங்ஸில் பதிவு பண்ணுறாங்க கோவில்பட்டி. நெக்ஸ்ட் ஒன், இந்த முறை மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து 6க்கான வாய்ப்பு.
செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியா ஆறானு செக் பண்ணி கொடுப்பாங்களா?
அது இங்கு மறுக்கப்படும் நிலையில்
ஃபீல்டரே போயிட்டாருங்க பாலுக்கு. What an effort.
1 2 3 எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
சர்க்கிளுக்குள்ளே இருந்து மிட் விக்கெட் வரைக்கும் விரட்டி போயிருக்காரு. அது பெரிய டிஸ்டன்ஸு, அதன் காரணமாக கிளியர் ஆகலை. 3 ரன் இந்த பால் ஓடி எடுத்திருக்காங்க.
3 ஓட்டம்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறைக்கி வந்து ஆட பார்த்தாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நீள அகலத்திலே வீசப்பட்ட பந்து.
சூப்பர் டெலிவரி இங்கே dot ball. Next one try mind set கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு 2 கால் பண்ணியிருக்காங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி, எக்ஸ்ட்ரா கவர் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
2 ஓட முடியுதான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. ஒரு சிங்கிள். பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன். நேருக்கு நேர் அடிச்சாரு லாங் ஆஃபில்.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடுதா?
1 2 ரன்னிற்கான முயற்சி.
ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ஃபீல்டர். நல்ல எஃபோர்ட் அங்கே ஃபீல்டர் கிட்ட இருந்து.
இதன் மூலம் 2 ஓட்டங்கள் பெறுகிறது.
அகைன் ஒரு டபுள். டபுளோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
2 ஓவர்கள் நிறைவு பெற்ற வேளையில்
2 ஓவருக்கு 19. தேர்ட் ஓவர் பட இங்கே பாலா ஒரு ஸ்லோயர் வேசன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு சான்ஸ் ஃபார் 2 ரஸ் பண்ணுறாங்களா?
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி. 1 2 ரன்னிற்கான முயற்சி.
ஃபீல்டர் செம்ம பாஸாக விரட்டி வந்திருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க விரட்டி வந்து.
தடுப்பு.
Single.
இதன் மூலம்
Second one slower yorker.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, எக்ஸ்ட்ரா கவர் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
இதையும் சிங்கிளாக மாற்றுறாங்களா? 2 ரஸ் பண்ணுறாங்களா பார்த்தா விரட்டி வந்தார் ஃபீல்டர்.
1 2 ரன்னிற்கான முயற்சி.
நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள்.
நல்ல ஒரு தடுப்பு பணி, ஒரு இளம்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் திருப்பி விட்டுருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு, ஃபைன் லெக் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடுதா? ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா போயிரும் நினைக்கிறேன்.
1 2 3 4 ரன்னிற்கான வாய்ப்பு.
எஸ், போயிடுச்சுங்க. இங்கே பிகைந்த ஸ்டம்பில் ஒரு பவுண்டரி.
4. நல்லதொரு மட்டை வீச்சு திறன் ரகு அவர்கள்
இங்கே தெளிவாக ஸ்வீப் ஆடிருக்கான்னு சொல்லலாம் இங்கே ரகு.
ஏதோ சில தரும்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டிஃபென்ஸ் மைண்ட் செட்,
நல்ல ஒரு மட்டை வீச்சு, மிகவும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு திறன்.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை திருப்பி ஆடி இருந்தாலும் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
ரிவர்சி முறையிலே அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு அங்கே சோலை.
இதன் மூலம் ஒரு ஓட்டங்கள் பெறுகிறது.
ஒரு சிங்கிள். லாஸ்ட் ஒன் மோர் பால் இந்த ஓவரில். ஒரு ஸ்லோயர் ஃபுல் டஸ், அதுவும் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி, கவர் பாயிண்ட் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள்.
இதன் மூலம் ஒரு ஓட்டங்கள் பெற 3.
சிங்கிளோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மேட்சுக்கான நாலாவது ஓவர் போட எங்கள் சுந்தர் அவரோட ஃபர்ஸ்ட் ஒன்
நல்ல ஒரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து.
டெலிவரி உடம்புல தான் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் அங்கே அடிச்சு பார்க்குறாங்களா, கையிலே வச்சாரு. Dot ball. Second one battle பட்டு உடம்புல பட்டு பால் டிபேட் ஆகி போயிடுச்சு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, நல்ல ஒரு பந்து வீச்சும் கூட யாக்கர்.
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
டாட் பால் கொடுத்துருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் தரையில தரையாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, யாக்கர் திசையில வீசப்பட்ட பந்தாக இருந்தாலும் மிகவும் நேர்த்தியான முறையிலே
இதுவும் சிங்கிளாக தான் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டம்ல எடுத்துட்டா நல்லா ஸ்டாப் அங்கே சங்கர் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் தப்பாக போட்டார் ஒயிடு.
நடுவரின் முடிவு.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
லாங்கா திசையிலே அடிக்கப்பட்ட பந்து 1 2 ரன்னிற்கான முயற்சி.
கண்ட்ரி திசையில் ஃபீல்டர் இருக்காங்க இங்கே. ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணுறாங்களா, நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பிகைண்ட் ஸ்டம்பில் சரியான ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. அவர் ஸ்டாப் பண்ணலன்னா கண்டிப்பாக இது பவுண்டரியாக போயிருக்கும்.
நடுவரின் முடிவு நோ பால்.
நோ பால் கொடுத்துருக்காங்க. ஹிப் நோ பால். இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். திருப்பி விட்டுருக்காரு பாலை.
ஃபைனல் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து நான்கிற்கான வாய்ப்பு.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ரமேஷ் விரட்டி பாலுக்கு போய்க்கிட்டு இருக்காரு.
சான்ஸ் ஃபார்
ஸ்டாப் பண்ணிடுறாரா பாலுக்கு போயிடுறாரான்னு பார்த்தா கடைசி வரைக்கும் நல்ல எஃபோர்ட்டுங்க. ஆனால் பவுண்டரி போயிடுச்சா செக் பண்ணி தான் கொடுப்பாங்க அம்பேருங்க.
நல்ல ஒரு தடுப்பு பணி ஒரு இளம் தடுப்பாளர் ரமேஷ் அவர்கள்.
3 ரன் விட்டாங்க.
3 ஓட்டம்.
4 ஓவருக்கு 36 அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி. சாரி 3 ஓவருக்கு 4 ஓவருக்கு இங்கே 37 அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி. இந்த ஓவர் பேட்டிங் பவர் பிளே ஓவராக எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஆசாருங்க. உடம்பு விட்டு வெளில போடப்பட்ட பந்து அதை கிரவுண்டை விட்டு வெளில ஆசான்னு சொல்லலாம்.
ஃபைனல் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து
ஒரு பவுண்டரிங்க.
4.
அவளோட செகண்ட் ஒன் மறிச்சு பேக் ஃபுட் புல் ஷாட்டு தாண்டி போயிருந்தா பவுண்டரிக்கு ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க.
வானுயர அடிக்கப்பட்ட பந்தானது நான்கிற்கான வாய்ப்பு.
ஸ்டாப் பண்ணிட்டாரு ஃபீல்டர். 2 ரன்.
அது தவறு பட்சத்தில் 2 ஓட்டங்கள் மட்டுமே பெறுகிறது.
தேர்ட் ஒன் ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் ரமேஷ் இருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு,
விரட்டி பாலுக்கு போனாங்க. நல்லா ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போன பால் வாட்டர் டேக்கனுங்க. இங்கே சூப்பராக கேட்ச புடிச்சாரு ரமேஷ்.
குட் கேட்ச், சிறந்ததொரு கேட்ச்.
அதில் டேக் அண்ட் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போனேன் வெங்கட் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஒரு இளம் தடுப்பாளர் ரமேஷ் அவர்கள்.
பட் அவரோட வேலையை இங்கே கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டு தான் அவரோட விக்கெட்டை பறி கொடுக்குறாருன்னு சொல்லலாம். Well played bro. நீ பேட்ஸ்மேனா இங்கே சதீஷ். உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே பிகைண்ட் ஸ்டம்பில் கண்டிப்பாக இது பவுண்டரி போயிருங்க.
வானுயர அடிக்கப்பட்ட பந்தானது நான்கிற்கான வாய்ப்பு.
பிகைண்ட் ஸ்டம்ப்லலாம் பொக்க விட்டால் கண்டிப்பாக அது பவுண்டரியில் தான் போய் விழுகும்.
சான்ஸ் ஃபார் 4.
போயிடுச்சு இங்கே பவுண்டரி. உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு ஒரு பவுண்டரி.
தான் சந்தித்த முதல் பந்திலேயே முதல்
நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பால். டாட் பாலோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு 5 ஓவருக்கு 48 அடிச்சிருக்காங்க. ரிமினிற்கு 5 ஓவருக்கு 12 அடிக்கணும். மேட்சுக்கான ஆறாவது ஓவர் போட இங்கே சுந்தர் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது ராக்கர் செல்வம்.
30 பந்துகளில் 12 ஓட்டங்கள்.
First one
நல்ல ஒரு மட்டை வீச்சு மணி, அதிவேக பந்து வீச்சு மோகன்.
defence மனுஷா தட்டி விட்டு ஓடி இருக்காங்க கேப்பில். ஒரு சிங்கிளான்னு பார்த்தா எஸ். செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில்.
லாங்கா திசையிலே அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
அதில் ஸ்டாப் ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் அகைன் ஒரு டிஃபென்ஸு சான்ஸ் ஃபார் சிங்கிள் ஓடிடுறாங்களா?
நல்லதொரு மட்டை வீச்சு, மிகவும் நேர்த்தியான ஒரு மட்டை வீச்சு.
நல்லா ஃபீலிங்கை போட்டுங்க. பேக்கப் தவறு பண்ணிட்டாரு. அதில் லக்கி பவுண்டரி போயிடுச்சு பிகைந்த ஸ்டம்பில்.
சிறிய ஒரு தடுமாற்றத்தின் காரணமாக
இந்த பால் 1 + 4ன்னு 5 ரன் ஆடாயிருக்குன்னு சொல்லலாம்.
லியோனல்
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் பா செம்ம ஹைட்டு போயிருக்கு.
வானுயர அடிக்கப்பட்ட பந்தானது வாய்ப்பு.
கீப்பர் பாலா நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க கோவில்பட்டி.
குட் கேட்ச்.
நீ பேட்ஸ்மேனா எங்கள் மணி. அவர் போட்ட 2 ஓவர் சிக்கனமாக போட்டு கொடுத்துருந்தார் பவுலிங்கில். பேட்டிங்கில் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். குயிக் ஓவர் டெலிவரி செம்ம பேஸில் வந்திருக்குன்னு சொல்லலாம்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, அதிவேகம் அதிவேகம் அதிவேகத்தில் வீசப்பட்ட பந்து.
ஒரு டாட் பால் சுந்தர் கையில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன்
நல்லதொரு மட்டை வீச்சு பணி, கவர் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. ஐயோ ஏமாந்துட்டாரு. அதுக்கப்புறம் சுத்தாரிச்சு போய் பாலை எடுக்க 1 ரெண்டாவது ரன்னாக மாற்றிட்டாங்க இங்கே. ஒரு ஓவருக்கு 57, 7வது ஓவர் போட எங்கள் அஜித். ஃபர்ஸ்ட் ஒன் ட்ரை ஆடி இருக்காரு தெளிவாக கவர்ஸில் ஒரு சிங்கிள். இருக்க பாலுக்கு 1 more to tie, 2 more to win அப்படிங்கும்போது
நல்ல ஒரு பந்து வீச்சு,
தெளிவாக மீட் ஆகலைனாலும் ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்க இங்கே. இந்த சிங்கிளோட இங்கே மேட்சை டை பண்ணிட்டாங்க கோவில்பட்டி. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஃபாஸ்ட்டாக ஆடினாருங்க ட்ரைவ்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு திறன். தற்பொழுது
ஸோ பார்க்கவே நல்லா இருந்துச்சு. பவுண்டரி போயிடுச்சா?
நடந்து முடிந்த போட்டியில் கோவில்பட்டி அணியினர் வெற்றி பெற்று இறுதி போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளன.
எஸ், பவுண்டரியோட இந்த மேட்சை வின் பண்ணி கோவில்பட்டி ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க இங்கே.